Hi friends, lining blouse வந்து எப்படி அளவு அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம கட் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸை வந்து சுருக்கம் இல்லாமல் மடித்து வச்சுருக்கேன். லைனிங் வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். கீழே வந்து எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த சுருக்கம் இல்லாத பக்கம்லாம் அப்படியே எடுத்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணிட்டேன், உங்களுக்கு அப்படியே காட்டுற பாருங்கள். ஆம்கோல் ரவுண்டு வரும் இல்லையா, அந்த பக்கத்துலேயே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். சுருக்கம் இல்லாமல் மேலே தூக்கி மார்க் பண்ணுங்கள். அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க. ஆம்ஹோல் ரவுண்டு வளைவு எவ்வளோ இருக்குதுன்னு செக் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நெக்கோட ரவுண்டு எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம வரைஞ்சது அதில் இருக்கிற அளவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வந்து அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து நான் ஒன் ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணிக்கலாம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான். கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிறது இல்லையா, அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நெக் ரவுண்டை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு பேக் பீஸ் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். அளவு ப்ளவுஸை போட்டு அப்படியே மார்க் பண்ணுறேன் நான். அப்படியே மார்க் பண்ணி தான் மார்க் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பேக்கில் பேக் பீஸ்லேருந்து அப்படியே அளவெடுத்து கட் பண்ணலாம். பேக் பீஸ் முடிஞ்சாச்சு. இப்போ ஸ்லீவ் போர்ஷன் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் பகுதி வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த லைன் வந்து நேராக போட்டுக்கலாம். அப்புறம் கால் இன்ச் அளவுக்கு லைனிங் அடித்து திருப்புறதுக்காக விட்டுக்கலாம். விட்டுட்டு பேக் பீஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஸ்லீவோட ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு மார்க் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி கை ரவுண்டு எவ்வளோ வருதுன்னு அதையும் மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் ரவுண்டை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கால் இன்ச் அளவு நம்ம எந்த அளவுக்கு தைப்போமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்ஹோல் ரவுண்டு அளவு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த கையோட ரவுண்டும் அதுவும் இதுவும் ஒரே பாயிண்டில் முடியுதான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ உள்ள ஃப்ரண்ட்டுக்கு வளைவு இல்லையா, அந்த ரெண்டு இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து அந்த குடஞ்சி வெட்டுறதுக்காக மார்க் பண்ணிடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிட்டு ஸ்லீவை கட் பண்ணிடலாம்.
சொல்கிறது ஓரளவுக்கு புரியலைனாலும் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரியும். அதேமாதிரி ஃப்ரண்ட்டு உள்ளே குடஞ்சி எடுப்போம் இல்லையா, அது வந்து கரெக்டாக ரெண்டு பீஸ் இருக்கான்னு பார்த்து எடுங்க. இப்போ நம்ம வந்து பேக் பீஸையும் ஆம்கோல் ரவுண்டையும் செக் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு வந்து நான் கிராஸ் பீஸ் தான் வைக்கிறேன். இப்போ கிராஸில் கோடு போட்டுக்கலாம். பேக் பீஸை வச்சு அப் ஃபுல் மார்க்கிங் பண்ணிக்கலாம் அப்படியே. இப்போ அந்த ஊக்குப்பட்டி கொக்கி கொக்கி பட்டிக்காக அந்த எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போடுறேன். லைன் போட்டுட்டு மீதி இருக்கிறத வந்து நம்ம அப்படியே வரைஞ்சிக்கலாம். ஃபுல்லாகவே வரைஞ்சிக்கலாம். அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஒன் ஒன் இன்ச்சு வச்சு அந்த ஃப்ரண்ட்டு உள் வளைவு குடஞ்சி விட்டோம் இல்லையா, அதை வந்து நான் ஒன் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டோட நெக்கு எவ்வளோ இருக்குது லென்த்து அதையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நான் அதை வரைஞ்சிட்டு அதனோட ரவுண்டு எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டோட அளவு நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த வளைவு வருதான்னு செக் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவும் நம்ம மார்க் பண்ண அளவும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஆம்கோல் ரவுண்டு ஒன் இன்ச்சு வரைஞ்சோம் இல்லையா, அந்த ஆம்கோல் ரவுண்டு வளைவு வந்து ஷேப் எடுத்து எடுத்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் நெக்கை வரைஞ்சிட்டு எடுத்துட்டு கொக்கி பட்டி இருக்கும் இல்லையா, அந்த சைட்லேருந்து அந்த சென்டர் டாட் பிடிப்போம் இல்லையா, அதனோட அதனோட அளவை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு கீழே கால் இன்ச் அளவு நம்ம மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு பஸ் பாயிண்ட் எவ்வளோ இருக்கோ அந்த லென்த்தை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஹைட்டு உயரம். அப்புறம் அந்த கீழே ப கொக்கி பட்டியிலேருந்து சென்ட்ரு டாட் பிடிப்போம் இல்லையா, நடு டாட்டு, அந்த டாட்டோட அகலம் எவ்வளோ இருக்குதுன்னு செக் பண்ணிவிட்டு உள்ளே வந்து அந்த டாட்டோட அகலத்தை வந்து ஒன் இன்ச் அளவு நான் மார்க் பண்ணுறேன். அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே தான். அதுக்கு பக்கத்தில் வந்து பட்டி ஜாயின் பண்ணி சைடு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதனோட கேப் எவ்வளோ இருக்குதுன்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஆம்கோல் ரவுண்ட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் இல்லையா, அந்த ஒன்றரை இன்ச் அளவு மார்க் பண்ணி கோடு போட்டுடலாம்.
அதேமாரி சைடு உயரம் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அந்த அளவையும் மார்க் பண்ணிடலாம். கீழே வந்து எக்ஸ்ட்ரா அந்த பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கான அந்த கால் இன்ச் அளவு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த நான் வளைவு வளையிறேன். இப்போ அந்த டாட்டோட ஹைட்டெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணிவிட்டு சென்ட்ரு டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணிடலாம். மூணு அளவே மார்க் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது கீழே வெட்டுறோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் அப்படியே வேணும்னாலும் வெட்டிக்கோங்க. இல்லை இப்போ நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு வெட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் வேணும்னாலும் வெட்டிக்கோங்க. அந்த ஷேப் வந்து அந்த கர்வாக அப்படியே வேணும்னா நீங்கள் நான் வரைஞ்சோம் இல்லையா அந்த ஷேப்லேயே வெட்டிக்கோங்க. இப்போ வந்து கிராஸ் கட்டிங் இல்லையா, கொஞ்சம் வந்து எடுப்பாக வேணுன்றதுக்காக நான் வந்து ஒரு கிராஸில் கோடு போட்டு அந்த சென்ட்ரு டாட் அளவு வந்து மார்க் பண்ணுறேன். நான் மார்க் பண்ணிவிட்டு அந்த டாட் அகலம் எவ்வளோ வச்சோமோ அந்த அளவு மா அந்த அளவுக்கு இருக்கிற அளவுக்கு வச்சுட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிறத நான் கட் பண்ண போகிறேன். ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணுறேன். கிராஸில் போட்டு ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணுறேன். இப்போ அந்த ஷேப் வந்து நல்லா எடுப்பாக தெரியும், அதுக்காக தான் அது. இப்போ பேக் பீஸில் ஃப்ரண்ட் பீஸ் வச்சுட்டு பட்டியோட அளவை நீங்கள் வந்து எவ்வளோ வேணுன்றத மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அளவு ப்ளவுஸில் இருக்கிற பட்டியே வேணும்னாலும் அதில் மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பேக் பீஸ்லேருந்து ஃப்ரண்ட் பீஸ் எவ்வளோ இருக்குதுன்னு மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவு வந்து கட் பண்ணிக்கலாம். எனக்கு இப்போ இதில் இதில் இருக்கிற ரெண்டு அளவும் ஒரே அளவு தான் இருக்குது. நான் அதனால் மார்க் பண்ணி கட் பண்ணுறேன். சைடில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பட்டியோட அகலமும் உயரமும் எவ்வளோ இருக்குதுன்னு மார்க் பண்ணிடலாம். இப்போ கீழே வந்து நம்ம அடித்து திருப்புறதுக்காக அந்த கால் இன்ச் அளவு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு பட்டியோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிடலாம். செக் பண்ணிவிட்டு அந்த சைடு ஒன்றரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு பட்டியோட ரெண்டு சைடும் உயரத்தை அளந்துக்கலாம். அளந்துட்டு நான் அந்த ஷேப் எடுக்கிறேன்.
நீங்கள் இந்த வே ஃபஸ்ட்டில் நான் அந்த கர்வ் ஷேப்பில் போட்டிங்கன்னா அந்த கர்வ் ஷேப்பில் எடுங்க. இல்லைன்னா அந்த ஷேப் நான் வெட்டினேன் இல்லையா, அந்த ஷேப்பில் வேணும்னா அந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு மூணு இன்ச் அளவுக்கு கேப் விட்டோமே அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு வெட்டிக்கோங்க. நான் வந்து கர்வ் ஷேப் எடுக்க மாட்டேன் பட்டி. அந்த க அந்த நம்ம ரவுண்டாக வரைஞ்சோம் இல்லையா, அந்த வளைவு தான் எடுப்பேன். நல்லா எம்போஸ்டாக தெரியணும் அப்படின்றதுக்காக வேணும்னா நீங்கள் வந்து அந்த ஷேப் எடுத்துக்கோங்க. ஒரு சிலவங்க ரொம்ப ஷேப் வேண்டாம், ஆனால் கிராஸ் கட்டிங் வேணும்னுவாங்க, அதுக்காக அந்த ஷேப் எடுக்கிறேன் நான். இப்போ ஊக்குப்பட்டிக்கு தேவையானது அந்த பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்தாச்சு. கிராஸ் பீஸ் கட்டிங் கட் பண்ணிக்கலாம் கழுத்து பீஸ் ஜாயிண்ட்டுக்காக. லைனிங் பீஸ் முடிஞ்சிச்சு. இப்போ மெயின் கிளாத் மேலே லைனிங் கிளாத்தை போட்டு நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெயின் கிளாத் லைனிங் கிளாத்தை விட மெயின் கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். ஏன்னா நம்ம அ அடிக்கும்போது கொஞ்சம் மேலே கீழே அட்ஜஸ்ட் ஆகும். அதுக்காக எக்ஸ்ட்ரா வெட்டிட்டு கட் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. நம்ம அடித்து திருப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம கரெக்டாக அதே அளவு வெட்டினோன்னா கொஞ்சம் மிஸ்டேக் வரும். முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்ட்ரா வெட்டிட்டு அடித்து திருப்பினா இன்னும் நீட்டாக வரும். நம்ம மீதி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கலாம் தைச்சிட்டு. அவ்வளோதாங்க, கட்டிங் வேலை முடிஞ்சது. பட்டிக்கு வந்து ஜாயிண்ட்டு தான் போட போகிறேன், கிளாத் பத்தலை. ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Doubt வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கிளியர் பண்ணுறேன். Okay, lining blouse cutting video முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோ தான். இதே ப்ளவுஸ் வந்து அஞ்சு ப்ளவுஸ் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன், ஒரே கஸ்டமர்து. அது எல்லாம் ஒட்டுக்காக காட்டலான்னு பார்த்தா வேண்டாம், அது ஒன்று மட்டும் காமிச்சா போதுன்னு ஒன்று மட்டும் காட்டுறேன். Thank.